மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நல்லவர்கள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள். நமது பிறப்பை விட நமது இறப்பே நம்மை யார் என காட்டிவிடுகின்றது. நமது பிறப்பில் மகிழ்ச்சியடையும் நமது பெற்றோர், உறவினர், ஊரார் யாவரும் நமது இறப்பின் போது பெருமைப்பட இயலுமா? பிறப்பின் மகிமை இறப்பில் அன்றோ வெளியாகின்றது. இடைப்பட்ட வாழ்வே இதை உறுதிப்படுத்துகின்றது. இந்த உண்மையை உணர்ந்த நிலையில் இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். எத்தனையோ ஆலயங்கள், எல்லாமே அருள் களஞ்சியங்கள். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு தல வரலாறு, தனி வரலாறு. எந்த கோயிலிலும் இறைவன் இருக்கிறான் என்பதே உண்மை. அதனால்தான் முன்னோர்கள் கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள். இதோ இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் புதியதொரு கோவிலை பார்க்கலாம் வாருங்கள்.
இன்று உயர்நீதிமன்றம் இருக்கும் இடம்தான் ஆதியில் Chennai நகரின் ஆரம்பம். அழகிய சோலைகள் நிறைந்த இடமாதலால் சென்னை கேசவபுரம் என பெயர் பெற்றது. உயர்நீதிமன்றத்தின் தென்புறத்தில்தான் அப்போது பட்டணம் கோயில், பூக்கடை கோயில் என்ற இரண்டு பெருங்கோயில்கள் இருந்தன. சென்னி என்றால் தலை என்று பொருள். நகரின் தலைபோல் இந்த கோயில்கள் இருந்ததனால் சென்னி நகர் என்று பெயர் பெற்று காலப்போக்கில் Chennai நகர் என்றானது. 200 ஆண்டுகளுக்கு முன் இன்று கோட்டை இருக்கும் இடம் பரதவர் தலைவன் மதுரேசனுக்கு சொந்தமான வாழைத் தோட்டமாக இருந்தது. பரங்கியர்கள் இந்த இடத்தை வாங்கி குடியேறியதை அறிந்த போர்ச்சுகீசியர் மற்றும் டச்சுக்காரர்கள் நில ஆக்கிரமிப்பு செய்ய நேரிடையாக பரங்கியருடன் போர் புரிந்தனர். இதே சமயம் ஹைதர் அலி தன் படைகளுடன் Chennai க்கு வந்து சாந்தோமை கைப்பற்றினார். பரங்கியர் இராணுவ நடவடிக்கை காரணமாக இந்த இரண்டு கோயில்களையும் இடித்தனர். மணலி முத்துகிருஷ்ண முதலியார் போன்றோர் கோயில்களுக்கு வேறு இடம் பெற்று அங்கே இரு கோயில்களையும் ஒரே இடத்தில் நிர்மாணித்தார்கள். ஆலயத்தை அமைத்தபோது கேசவ பெருமாள் உற்சவர் சிலை கிடைக்கவில்லை. தேடியபோது அது திருநீர்மலையில் படைகளுக்கு பயந்து ஒளித்து வைத்திருப்பதாக கேள்விப்பட்டு அங்கு சென்றனர்.
திருநீர்மலையிலிருந்த உற்சவர் சிலைகள் 5இல் எது கேசவ பெருமாள் என்று தெரியாமல் ஏதோ ஒன்றை மணலி வள்ளல் எடுத்து வந்தார். மணலி முதலியார் எடுத்து வந்த சிலை திருமங்கையாழ்வாரால் மங்கள சாசனம் பாடப்பெற்ற யோக நரசிம்மர் சிலையாகும். சென்னகேசவ பெருமாள் கோயில் திவ்ய தேசம் 108இல் வருவதில்லை என்றாலும் இந்த யோக நரசிம்மர் இருப்பதால் இத்திருக்கோயிலையும் திவ்ய தேசமாகவே வைணவ அன்பர்கள் கருதுகிறார்கள். இத்திருக்கோயிலின் முன்னே பொய்கை, பிறகு அலங்கார மண்டபம். தெற்கு பிரகாரத்தில் வடக்கு நோக்கிய சக்கரத்தாழ்வார் சன்னதி உள்ளது. சுற்றி வந்தால் சொர்க்கவாசல். பிறகு வடக்கு பிரகாரத்தில் திருப்பாதம் காணலாம். ஸ்ரீராமர் சன்னதி, ஸ்ரீ செங்கமலவல்லி தாயார் சன்னதி அழகுற அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் சித்திரை திருவோணத்திற்கு 9 நாட்களுக்கு முன் கொடியேறி 10 திருநாட்கள் பிரம்மோற்சவம் மிக விமரிசையாக நடைபெறும். ஸ்ரீ செங்கமலவல்லி தாயார் சமேத ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் திருக்கோயிலுக்கு வந்து வணங்கினால் வாராத செல்வம் வந்தெய்தும் என்பது அன்பர்களின் நம்பிக்கை.
12 திருமுறைகளும் பக்தி இயக்கத்தை மட்டுமல்ல, அன்பு இயக்கத்தையும் வளர்த்தன. திருஞான சம்பந்தர் முதலிய 27 திருமுறை ஆசிரியர்களும் நாம் உய்ய வேண்டி அருள்மொழிகள் அருளி சென்றுள்ளார்கள். திருமுறை பாடலின் விளக்கத்தை எளிமையாக விளக்க வருகிறார் ஆன்மீக அறிஞர் PN Parasuraman அவர்கள்.
இன்றைய நிகழ்ச்சியில் திருநாவுக்கரசர் நமக்காக நடத்திய ஒரு பாடத்தை பற்றி பார்க்கப் போகின்றோம். குறிகளும் அடையாளமும் கோவிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் அரிய ஆயிரம் ஆரணம் ஓதினும் பொறியிலீர் மனம் என் கொல் புகாததே என்று கேட்கின்றார் அவர். கோவிலுக்கு எல்லோரும் செல்கின்றோம். எல்லோரும் அவரவர்கள் சமயத்திற்கு உண்டான அந்த அடையாளங்களையும் அணிந்து கொள்கின்றோம். எல்லோருக்குமே அதற்குண்டான வழிமுறைகள் என்ன, இறைவன் என்ன என்ன செய்ய சொல்லி இருக்கின்றான் என்பதும் தெரியும். இறைவன் யார் யாருக்கு எவ்வாறு அருள் புரிந்திருக்கிறான் என்பதும் தெரியும். அந்தந்த சமய நூல்களை அவரவர்கள் எல்லோருமே படித்திருக்கிறோம். இருந்தாலும் எல்லாரும் அப்ப நிம்மதியாக சந்தோஷமாக அமைதியாக இருக்க வேண்டுமல்லவா? ஆனால் தேசத்திற்கு தேசம், நாட்டிற்கு நாடு, வீட்டிற்கு வீடு, தெருவுக்கு தெருவு மட்டுமல்ல, வீட்டிற்குள்ளேயே ஒருவருக்கு ஒருவர் இன்று எவ்வளவு குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள்.
இப்படிப்பட்ட நமக்காகவே அங்கே திருநாவுக்கரசர் கேட்கின்றார். குறிகளும் இறைவனுடைய அந்த வடிவங்கள், பல பல வடிவங்கள், அந்த எந்த சுவாமி என்ன வடிவம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். அந்த வடிவங்களை நம் நன்றாக அறிந்து கொண்டிருக்கின்றோம். அடையாளமும் இந்த சமய சின்னங்கள் அவரவர்கள் அணிந்து கொள்கின்றோம் அல்லவா, போட்டுக்கிறது. அது மாத்திரமில்லை, கோவிலும் எந்தெந்த இறைவனுக்கு எந்தெந்த கோவில் எப்படி எப்படி எந்த ஊரில் எல்லா தகவல்களும் நமக்கு தெரியும். அது தெரிந்திருந்தும் அது மாத்திரமல்ல, நெறிகளும் அந்த இறைவனை அடைவதற்குண்டான வழிமுறைகள் என்ன என்ன எல்லோருக்குமே தெரியும், படித்திருக்கிறோம் அல்லவா, அதன் காரணமாக நன்றாக தெரியும். அரிய அவர் நின்றதோர் நேர்மையும், எந்த எந்த வழிமுறைகளில் யார் யார் எவ்வாறு இறைவனை வழிபட்டு வணங்கி அருள் பெற்றார்கள் என்பதும் தெரியும். அவர் நின்றதோர் நேர்மையும், இறைவன் எல்லாருக்கும் அருள் புரிந்திருக்கிறான். எப்படி எந்தெந்த அடியாருக்கு எந்த எந்த பக்தருக்கு எல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். இருந்தாலும் அது மாத்திரமில்லை, அரிய ஆயிரம் ஆரணம் ஓதினும், ஆரணம் என்றால் வேதம், வழிகாட்டக்கூடியது என்பது பொருள். எல்லா வேத நூல்களையும் எல்லா சமய நூல்களையும் நன்றாக படித்திருக்கிறோம், ஆயிரக்கணக்கான நூல்களை படித்து வைத்திருக்கிறோம். ஆனால் வாரியார் சுவாமிகள் இந்த இடத்தில் அழகாக சொல்லுவார், மர பீரோவில் இருக்கக்கூடிய நூல்களை இந்த மாமிச பீரோவில் அடுக்கி வைத்து பலன் இல்லை. ஒரு அலமாரியில் நூல்கள் இருக்கின்றன, அந்த அலமாரிக்கு ஏதாவது பலன் உண்டா? அதே போல அந்த அவ்வளவு நூல்களையும் நாம் படித்திருக்கிறோம், அதாவது இங்கு அடுக்கி வைத்திருக்கிறோம், இங்கு அடுக்கி வைத்திருக்கிறோம், ஏதாவது பலன் உண்டா? இருக்க வேண்டாமா? அதைத்தான் அங்கே திருநாவுக்கரசர் கேட்கின்றார். அரிய ஆயிரம் ஆரணம் ஓதினும், அவ்வளவு நூல்களையும் நன்றாக தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம், இருந்தாலும் இவ்வளவு குழப்பங்கள், சண்டை சச்சரவு ஏன்? பொறியிலீர் மனம் என் கொல் புகாததே. எல்லாம் படித்து வைத்திருந்தும் தெரிந்து வைத்திருந்தும் அறிந்து வைத்திருந்தும் இந்த மனது அதில் ஈடுபடவில்லை அல்லவா? பொறியிலீர் மனம் என் கொல் புகாததே. மனம் என்பது ஈடுபடாமல் நாம் எந்த செயலை செய்தும் பலன் இல்லை. ஒரு சாதாரண பொருள் வாங்குறதுனா கூட எவ்வளவு ஆர்வமாக வேக வேகமாக போய் அந்த கடையில் வாங்குகின்றோம். அனுபவிக்கும் பொழுதும் எவ்வளவு வேக வேகமாக அனுபவிக்கின்றோம். முழு ஈடுபாடு மனம் பதிகின்றதல்லவா? அதுபோல இந்த இறைவனை பற்றிய தகவல்களிலும் மனது முழுமையாக ஈடுபட வேண்டும். நேயர்களுக்கு புரிவதற்காக ஒரு உதாரணம். எல்லோரும் கைபேசியில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நமக்கு மட்டும் ஆசை இல்லையா? 48,000 ரூபாய் கொடுத்து வாங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் யாருமே தொடர்பு கொள்ளவில்லை. காரணம் என்ன? கைபேசியை அணைத்து வைத்திருக்கிறோம், ஸ்விட்ச் ஆஃப் செய்து வைத்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். யார் என்ன முயன்றாலும் பலனில்லையே. என்னதான் உயர்ந்த பொருளாக இருந்தாலும் பலனில்லை அல்லவா? அதுபோல தெய்வத்தை பற்றி தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கலாம். தெய்வத்தினுடைய வடிவங்கள், அவதாரங்கள் என்ன என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றலாம். பக்தர்களுக்கு அந்த இறைவன் எவ்வாறு அருள் புரிந்தான் என்பதையும் நாம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கலாம். ஆயிரக்கணக்கான எல்லா சமய நூல்களையும் தெரிந்தும் வைத்துக் கொண்டிருக்கலாம். இருந்தாலும் நமது மனது அதில் முழுமையாக ஈடுபடவில்லை என்றால் எந்த விதமான பலனும் இவைகளால் விளையாது என்பதைத்தான் குறிகளும் அடையாளமும் கோவிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் அரிய ஆயிரம் ஆரணம் ஓதினும் பொறியிலிர் மனம் என் கொல் புகாததே என்கின்றார். இப்படி திருநாவுக்கரசர் கேட்ட வாக்கு பிரகாரம் நமது மனது நல்லவைகளில் பதிந்தால் இறைவன் நமக்கு அருள் புரிய மறுக்கவே மாட்டான். எல்லோர் இல்லங்களிலும் எப்போதும் மங்களங்கள் தவழும்.
அறிவுக்கு பொருத்தமான வகையில் சொல்லப்படுவதே சமய தத்துவங்கள். சமயம் என்பது சடங்குகள் மட்டுமே அல்ல, ஆலயத்தின் உள்ளே எல்லாமே அறிவியல் சார்ந்தவை. இதோ ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடியது செவ்வாய் தோஷம் என்று சொல்கின்றோம் அல்லவா, அதை பற்றி. செவ்வாய் தோஷம்னாலே பல பேருக்கு ஒரு பயம், அதிர்ச்சி. ஐயோ, என் பொண்ணுக்கு நான் செவ்வாய் தோஷ பையனை பார்க்கணும், என் பிள்ளைக்கு நான் ஒரு செவ்வாய் தோஷ பொண்ணை பார்க்கணும் என்று பலவிதமாக சொல்கின்றோம் அல்லவா. இந்த செவ்வாய் தோஷம் என்பது என்ன விசேஷம், ஏன் அப்படி பார்க்க சொல்கிறார்கள், அடிப்படை உண்மை என்ன, இன்று நாம் அதை வெற்றி கொள்ள முடியுமா முடியாதா? ஒரே வார்த்தை, வெற்றி கொள்ள முடியும், சுலபமாக வெற்றி கொள்ள முடியும். ஆகவே இந்நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய செவ்வாய் தோஷக்காரர்கள் யாவரும் இன்றிலிருந்து பயப்படவே தேவையில்லை. விஞ்ஞான ரீதியான விளக்கம். ஒரு மருத்துவர், நடந்த நிகழ்ச்சி இது. ஒரு மருத்துவர், அவரிடம் ஒரு பெண்மணி வியாதிக்கு அப்படி போய் காண்பித்து மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த மருத்துவர் எல்லாம் முடித்த உடனே கேட்டார், அம்மா ஏன் உனக்கு கல்யாணம்? அப்படின்னா, அது செவ்வாய் தோஷம் டாக்டர், அதால் தான் எனக்கு கல்யாணம் இன்னும் ஆகலை, செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னு அந்த பெண்மணி பதில் சொன்னாள். உடனே இந்த மருத்துவருக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. அந்த பெண்மணியை நன்றாக சோதனை செய்து அவளுடைய அந்த இரத்தத்தினுடைய பிரிவு குரூப்புங்கிறோம் இல்லையா, அதை சரிபார்த்து வைத்து கொண்டார். அன்றிலிருந்து அந்த மருத்துவர் செய்தது, யார் யார் செவ்வாய் தோஷக்காரர்களோ அவ்வளவு பேர்களுடைய இரத்தத்தையும் பரிசோதனை செய்து என்னென்ன பிரிவுன்னு எழுதி வச்சிருக்கார். 100 பேரை பார்த்தாச்சு அவர். 100 பேர். இப்போ 100 பேர் செவ்வாய் தோஷக்காரர்களுடைய இரத்த வகை என்ன என்பது அவர் கைகளில் இருக்கின்றது. அதில் பார்த்தால் 95% மேல் அனைவருடைய இரத்தமும் ஒரே பிரிவு தான், ஒரே பிரிவாக இருக்கு. அப்பதான் அவர்கள் யோஜனை செய்தார்கள், ஆகா, நமது முன்னோர்கள் எல்லாம் ஏன் செவ்வாய் தோஷக்காரர்கள் செவ்வாய் தோஷக்காரர்களைத்தான் மணம் செய்து வைத்து கொள்ள வேண்டும் என்று எழுதி வைத்தார்கள். காரணம், இப்போ அம்மா செவ்வாய் தோஷம், அப்பா செவ்வாய் தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரத்தம் வகைகள் மாறுபடும். அந்த இரத்த வகைகள் மாறுபட்டா கூட அதனால என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம். இந்த கர்ப்பப்பையில் உருவாகக்கூடிய குழந்தை தாயினுடைய இரத்த வகையோ இல்லாட்டி தந்தையினுடைய இரத்த வகையை சார்ந்ததாகவோ தான் இருக்கும். அதில் அதாவது அதிகமான அளவு தாயினுடைய இரத்த வகையை சார்ந்ததாக இருந்தால்தான் இன்று உங்கள் விஞ்ஞானம் சொல்கின்றது அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும் முடிந்தவரை. இல்லாட்டி நம்ம நிறையா மருந்தெல்லாம் உள்ள செலுத்தி ஆகணும். காரணம், இந்த குழந்தைக்கு உணவு தாயார் மூலமாகத்தானே போகின்றது. அதனால் அவளுடைய இரத்த வகையை சார்ந்ததாக இருந்தால் அது உள்ளே நன்றாக வளரும். தகப்பனாருடையது வேறு வகை இரத்த வகையை சார்ந்ததாக இருந்தால் உள்ளே இருக்கும் குழந்தைக்கு சில பிரச்சனைகள் வரும். அதாவது தாயாரனுடைய அந்த எதிர்ப்பு சக்தி குறையும். கருப்பையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பல சமயங்களில் பிரச்சனைகள் வரலாம், வியாதியும் மற்றவைகளும் அதிகரிக்கலாம். இதன் காரணமாகத்தான் முன்னோர்கள் காலத்தில் செவ்வாய் தோஷக்காரர்கள் செவ்வாய் தோஷக்காரர்களை பார்த்துத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அன்று ஏற்பாடு செய்து வைத்தார்கள். ஒரே பிரிவு, இரத்த பிரிவு. அதன் காரணமாக இன்னைக்கு நாம் அதை நினைத்து பயப்படவோ, முதல்ல பயத்தை நீக்கணும். அஞ்சி அஞ்சி சாவார், அஞ்சாத பொருளே இல்லை இந்த பூமியில. கவிகள் அல்லவா பாடியிருக்கிறார்கள். பயப்பட வேண்டியதுக்கு பயப்படுவதில்லை, பயப்படக்கூடாதவைகளுக்கு பயப்படுகின்றோம். செவ்வாய் தோஷக்காரர்கள் இன்றுடன் பயத்தை நீக்கிவிடுங்கள். முன்னோர்கள் சொன்னது விஞ்ஞான ரீதியான தகவல், ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். இன்று உள்ள செவ்வாய் தோஷக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். இரத்தத்தை சோதனை செய்து அந்த பிரிவு என்ன என்று தெரிந்து கொண்டு, இன்னைக்கு தான் எல்லா விஞ்ஞான வசதிகளும் வந்துவிட்டன அல்லவா, இதன்படி நாம் திருமணம் செய்து கொண்டால் செவ்வாய் தோஷத்தை மிகவும் சுலபமாக தாண்டி போய்விடலாம்.
இதுவரையில் பார்த்ததனுடைய ஒரு சின்னஞ்சிறிய சுருக்கம். செவ்வாய் தோஷக்காரர்கள் செவ்வாய் தோஷக்காரர்களைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முன்னோர்கள் ஏற்பாடு செய்து வைத்தார்கள். ஏன் அப்படி செய்து வைத்தார்கள் என்பது நமக்கு புரியாத நிலையில் ஒரு மருத்துவர் தன்னிடம் வந்த ஒரு பெண்மணியை கேட்டு அவளுடைய திருமணமாகவில்லை, செவ்வாய் தோஷம். அந்த இரத்தத்தை சோதனை செய்து பார்த்தபோது அது என்ன பிரிவு என்று தெரிய வந்தது. அன்றிலிருந்து தன்னிடம் வரக்கூடிய நோயாளிகள் யார் யார் செவ்வாய் தோஷக்காரர்களோ அனைவருடைய இரத்தத்தையும் அவர் சோதனை செய்து பார்த்தார். அது 95% மேல் ஒரே இரத்த வகையாக ஒரே பிரிவாக இருந்தது. இப்படி பார்த்து திருமணம் செய்து கொண்டதன் காரணமாகத்தான் அவர்களுக்குள் உருவாகக்கூடிய குழந்தை ஆரோக்கியமாக நன்றாக இருந்தது இருக்கும் என்ற விஞ்ஞான ரீதியான விளக்கத்தை அனுசரித்தே அப்படி செய்தார்கள். மாறுபட்டால் தாயினுடைய ரத்தம் வேறு, தந்தையினுடைய ரத்தம் வேறு, இதெல்லாம் மாறுபட்டால் கருப்பையில் இருக்கக்கூடிய குழந்தையை அது எவ்வாறு பாதிக்கும், அதற்கு என்னென்ன தீங்குகள் வரும் என்பதையெல்லாம் பார்த்தோம். காரணம், தாயினுடைய உணவுதான் அந்த குழந்தைக்கு உள்ளே செல்கின்றது என்று. இதன் காரணமாகவே முன்னோர்கள் செவ்வாய் தோஷ ஜாதகம் செவ்வாய் தோஷ ஜாதகமாக பார்த்து மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வைத்தார்கள். ஆனால் விஞ்ஞானம் மிகவும் வளர்ந்துவிட்ட இந்த காலத்தில் தயவு செய்து அதை நினைத்து பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். நாம் அந்த இரத்த வகையை சோதனை செய்து கொண்டு நல்ல முறையில் அற்புதமாக திருமணங்களை நடத்தலாம். இப்படிப்பட்ட தகவல்களை நமக்கு சொன்ன அந்த முன்னோர்களுக்கும், இப்படிப்பட்ட தகவல்களை நமக்களித்த நம் காலத்து பெரியவர்களுக்கும் செவ்வாய் தோஷக்காரர்கள் எந்த விதமான நன்றியோ அல்லது பிரதிபலனோ கொடுக்க வேண்டாம். செவ்வாய் தோஷத்தை நினைத்து பயப்படாமல் அதிர்ச்சி அடையாமல் அவர்கள் சொன்ன இக்கால மருத்துவ முறைப்படி பரிசோதனை செய்து திருமணம் செய்து கொண்டால் எந்த விதமான பிரச்சனைகளும் நெருங்காது. எல்லா குடும்பங்களிலுமே மங்களங்கள் தவழும்.